ஏன்னா இங்கே ஸ்பீட் லிமிட் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. இப்போ நம்ம ஸ்டேட் ஹைவேல போகிறோம் அப்படின்னா, காரில் போகிறோம் அப்படின்னா எண்பது வரைக்கும் போகிறது தான் ஒரு ஆப்டிமல் ஸ்பீட் லிமிட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பைக்கில் போகிறோம் அப்படின்னா அறுபது வரைக்கும் தான் போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது நம்ம பிரேக் அடிக்கும் போது அந்த வண்டி வந்து நிற்கும். ஆனால் இந்த மாதிரி ஸ்பீட் லிமிட்டை வந்து ஒவ்வொரு ஊர்களையும் போட்டிருக்கிறாங்களா அப்படின்னா நம்ம நாட்டில் வந்து மிக குறைவாக தான் இருக்குது. சொற்பமான அந்த சிட்டிகளில் மட்டும்தான் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் வெளிநாடுகளில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சாலைக்குமே, ஊர் தெருவாக இருந்தாலும் சரி, ஊர்லேயே இருக்கக்கூடிய மெயின் ரோடாக இருந்தாலும் சரி, அல்லது ஒவ்வொரு ஊருக்கும் இடையில இருக்கக்கூடிய ஸ்டேட் ஹைவே இருந்தாலும் சரி, நேஷனல் ஹைவே இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ரோட்டுக்கும் ஒவ்வொரு சாலைக்கும் என்னென்ன ஸ்பீட் லிமிட்டோ அதை வந்து போட்டிருப்பாங்க. அதையும் தாண்டி போறாங்க அப்படின்னா ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் கேமரா வச்சு ஃபைன் அடிப்பாங்க. இதெல்லாம் வந்து வெளிநாடுகளில் வந்து சாத்தியமா இருக்குது. நம்ம நாடுகளில் வந்து எப்போ வருமோ அப்படின்னு வந்து தெரியாது. ஆனால் அரசாங்கம் இதை செய்தோ இல்லையோ, நம்ம ஒவ்வொருவரும் சுய கட்டுப்பாடோட ஸ்பீட் லிமிட்டை வந்து நம்ம தெரிஞ்சு வந்து போகணும். அந்த லிமிட்டுக்குள்ள போறோம் அப்படின்னா, ஒரு ஸ்டேட் ஹைவேல வந்து ஒரு எண்பதுக்குள்ள போறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம், ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருதுன்னா நம்மளால அந்த வண்டியை வந்து கட்டுப்படுத்தி நிறுத்த முடியும்.